ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான விஷயம்னு எடுத்துக்கலாம். அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் இந்த ஜாதகம் பார்க்க வரும்பொழுது முக்கியமாக வந்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அது என்ன கேள்வின்றதை பார்ப்போம். அதாவது எடுத்த உடனே இப்போ கல்யாணத்துக்கு வரன் பார்க்க வராங்க, அதுக்கப்புறம் பொருத்தம் பார்க்க வராங்க, அதுக்கப்புறம் ஒரு சில பேர் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உடம்பு சரியில்லைங்க ஒருத்தருக்கு அப்படின்னு பார்க்க வராங்க. இது வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகிருக்கிறாரு, அவருக்கு பார்க்க வருவாங்க. இப்படிலாம் வந்து பார்க்க வரும்பொழுது அவங்க வந்து முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஆயுள் பலம், ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பலம், ஆயுள் எப்படி தீர்க்க ஆயுள் இருப்பாங்க இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விதான். அதாவது இப்போ ஜாதகம் பார்க்க பொருத்தம் பார்க்க வரும்போது பெண் வீட்டாரும் சரி பிள்ளை வீட்டாரும் சரி முக்கியமாக கேட்குற கேள்வி வந்து முதல் கேள்வி ஆயுள் எப்படிங்க இருக்கும் பையனுக்கு பொண்ணுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, முதல்ல நான் வந்து நாங்கள் அதை தான் பார்க்கணும். ஆயுள் ஸ்தானம் ஆயுள் பலம்லாம் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம போக முடியும். ஸோ இப்படி வந்து பார்க்கும்பொழுது ஒருத்தருக்கு வந்து ஒரு விபத்து இல்லை உடம்பு முடியல இப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து இயற்கையான ஒரு விஷயம் பயம் இருக்கிறது. பட் இப்போ வந்து அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்றது வந்து இப்போ மருத்துவரே சொல்லுவார், எல்லாம் கடவுள் கையில் இருக்குங்க, நாங்கள் எங்களால் பண்ணுறதெல்லாம் பண்ணிடுறோம், நீங்கள் கடவுளை ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக பார்க்கறது தான். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜோசியர்கள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இவங்களுக்கு இப்படி பிரச்சனை, ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்ற அடுத்த கேள்வி. ஸோ இது வந்து கடவுள் வந்து நிர்ணயிக்கிறது ஆயுள். அந்த ஆயுள் வந்து ஜாதக ரீதியாக நமக்கு வந்து இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் ஆயுள் வந்து தீர்க்க ஆயுள் அப்படின்றது ஒரு ஒரு அமைப்பு இருக்குது ஜோதிடத்தில். இப்போ கல்யாணம்னு எடுத்துக்கிட்டாக்கா அந்த அமைப்பு இருந்தால் தான் வந்து எவ்வளோ பேருக்கு வந்து கல்யாணம் சீக்கிரமாகிற கல்யாணம் இருக்குது, தாமதமாகிற கல்யாணம் இருக்குது, எவ்வளோ இருக்குது. அது வந்து ஜாதகத்தினுடைய அடிப்படை. இப்படி வந்து படிப்பு அடுத்து இப்போ நல்லா படிப்பாங்களா, எப்படிப்பட்ட படிப்பு படிப்பாங்க, எப்படிலாம் வந்து படி பார்க்குறது வந்து எல்லாமே வந்து ஜோதிட அடிப்படை. அதில் வந்து ஆயுளும் வந்து ஜோதிட அடிப்படை தான். ஒருத்தர் வந்து உடம்பு முடியல, இவர் எப்படி இருப்பார், அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துல எழுந்துப்பாரா, அடுத்த மாதம் எழுந்துப்பாரா, ஒரு வாரத்தில் எழுந்துப்பாரா அப்படின்னு கேட்போம். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தா ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை மேலேருந்து தவறி கீழே விழுந்துருச்சுன்னு பார்த்தாக்கா ஜோரா இருக்கும், அதுக்கு வந்து ஆயுள் கூடு, ஆயுள் பலம் இருக்கும், ஆயுள் கிரகம் ஸ்தானாதிபதி நல்லா இருப்பார், ஆயுள் காரகம் நல்லா இருப்பார் அந்த ஜாதகத்தில். ஸோ இப்படி ஆயுள் வந்து ரொம்ப ஜ ஜோரா, ஆயுள் காரகனும் நல்லா ஜோரா இருந்தா மட்டும்தான் ஆயுள் வந்து நல்லா தீர்க்க ஆயுள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிரகங்களாம் என்ன நம்ம ஜாதகத்துல எப்படி இருந்தால் ஆயுள் வந்து நமக்கு நல்லா இருக்கும், ஆயுள் கூடும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா சனி ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானாதிபதி, எட்டாவது இடம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஸோ இப்படிப்பட்ட கிரகங்கள் நல்லா இருந்தாலே சனியும் சரி, ச எட்டாவது இடம் எட்டுக்குரிய அதிபதி நல்லா இருந்தாலும் சரி, ஆயுள் வந்து கூடும். அவங்களுக்கு வந்து நம்ம தைரியமா சொல்லி அனுப்பலாம், நீங்க கவலைப்படாதீங்க, ஜோரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அதை தவிர தசா புக்தி, இந்த தசை வந்து நல்ல தசை, நல்ல புக்தி, நல்ல அந்தரம், இதெல்லாம் வந்து இருக்கும்போது இதை தவிர கோச்சாரம். அடுத்தது இந்த டிரான்சிட்ல வந்து நமக்கு நல்ல கிரகங்கள் கோச்சாரத்துல வந்து குரு பார்வையோ குரு பலமோ இருந்தால் ஆயுள் வந்து விருத்தி ஆகும். ஸோ ஆயுள் விருத்தின்றதை விட ஒரு ஒரு பெரிய ஆபத்துல இருந்து அவங்க தப்பிச்சு வெளியில வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணி வெளியில வந்துடலாம். ஸோ இப்படி கிரகங்கள் வந்து நமக்கு சாதகமா அமையும் பொழுது ஆயுள் கூடும், ஆயுள் கெட்டியா இருக்கும், தீர்க்க ஆயுளா இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுத்தது ஜாதகத்துல என்ன அமைப்பு இருந்தால் ஆயுள் வந்து நமக்கு கெட்டி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒருத்தர் ரொம்ப சோகமாகறார், இந்த ஜாதகத்துல இந்த அமைப்புலாம் இருந்தாம்மா நீங்க கவலையப்படாதீங்க, சூப்பரா இருப்பாரு, அடுத்த ஒரு மாசத்துல எழுந்து நடப்பார், ஜோரா இருப்பார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியமா தைரியத்தை சொல்லி அனுப்பலாம். ஸோ அப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஜாதகத்துல எட்டுக்குரியவர் எட்டுல இருந்தால் ஆயுள் பலம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேஷத்தை எடுத்துப்போம். மேஷத்துக்கு எட்டாவது இடம் வந்து விருச்சிகம். அந்த விருச்சிக விருச்சிகத்துக்கு வந்து அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் அதே இடத்துல இருந்தால் ஆயுளுக்கு வந்து பலம் ஜாஸ்தி. ஸோ இப்படிதான் வந்து கவலையப்படாதீங்க, நீங்க சூப்பரா இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் மூன்றுக்குரிய ஒரு மூன்றுல இருந்தாலும் இப்போ அதே மேஷத்தை எடுத்துப்போம். மேஷத்துக்கு மூணாவது இடம் மிதுனம். அந்த மிதுனத்துல புதன் இருந்தால் ஆயுள் பலம், கவலையப்படாதீங்க, ஜோரா இருப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். அதுக்கப்புறம் மூன்றுக்குரியவன் பத்தில் இருந்தாலும் இப்போ மூன்றுக்குரியவர் யாரு? புதன். மேஷத்துக்கு எடுத்துக்கிற அதுக்கு பத்தாவது இடம் வந்து மகரம். அந்த மகரத்துல வந்து புதன் இருந்தாலும் ஆயுள் பலம் ஜாஸ்தி. ஸோ இப்படி வந்து நம்ம தைரியமா சொல்லி அனுப்பலாம். அதுக்கப்புறம் எட்டுக்குரியவர் மூன்றில் இருந்தால் அப்படின்னு இப்போ முதலே சொன்ன எட்டாவது இடம் மேஷத்துக்கு விருச்சிகம். அந்த விருச்சிகத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் மூன்றாவது இடத்துல மிதுனத்துல இருந்தாலும் ஆயுள் பலம். ஸோ இப்படி வந்து இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருந்து அதுக்கப்புறம் கோச்சாரத்திலையும் குரு பார்வை இருந்து அதுக்கப்புறம் தசாபுக்திலாம் நல்லா இருந்ததுன்னா அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது யாரும். ஸோ சுனாமியில மாட்டினா கூட அழகா எழுந்து வந்து நான் பீச்சில் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது மாதிரி இந்த ஆயுள் காரகனும், அதை தவிர ஆயுள் ஸ்தானாதிபதி, அதை தவிர சனி சனி பகவான் தான் வந்து ஆயுளுக்கு சம்பந்தப்பட்டவர். ஆயுளை வந்து தீர்க்க ஆயுளை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அந்த சனி பகவான் எட்டாவது இடத்தில், அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எட்டாவது இடத்தில் இருந்தால் ஆயுள் விருத்தி. ஸோ இப்படிப்பட்ட கிரகங்கள் நல்ல நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையும் இருந்து நமக்கு வந்து ஜாதகத்துல வந்து ஜோரம் அமைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் ஜீவனம், அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த அடுத்தது அதெல்லாம் வந்து அப்புறம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும் இல்லையா? அதுக்கப்புறம் ஆயுள் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அடுத்து நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையும் நமக்கு வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு டைம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இன்னும் இப்போ ட்ரெயினுக்கு வந்து டைம் இருக்குப்பா, கொஞ்சம் மெதுவாகவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி நமக்கு ஆயுள் பலம் ஜாஸ்தி, நல்லா சூப்பராக இருப்போம் அப்படின்னு தெரிஞ்சாலே ஒரு வேலையை வந்து உடனே அறக்க பறக்க பரவ பண்ண வேண்டாம். நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாம், ரிலாக்ஸாக பண்ணலாம், நிம்மதியாக பண்ணலாம். நமக்கு தெரியும் நமக்கு வந்து ஜாதக ரீதியாக நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் இறைவனுடைய செயல் தான் எல்லாமே. இப்போ ஜாதக ரீதியாக இந்த இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஆயுள் வந்து கெட்டி அப்படின்னு நம்ம தைரியமாக எடுத்துக்கலாம். இது போன்ற அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமः.